Hi friends, good morning. Welcome to my channel Ani Life Tube channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? என்னோடய வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, நேற்றே இந்த பார்சல் வந்துச்சு. இது இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அன்பாக்ஸிங் வீடியோ தான். சரி, இதை உங்களுக்கு காமிக்கலாம் இன்றைக்கி அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ. வீடியோவே நான் சரியாக போடுறதில்ல. ஏன்னா வந்து நம்மளுக்கு அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வரமாட்டேங்குது. ஏன்னா அதில் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நிறைய போடலாம் வீடியோ அப்படின்றது தோணும். இது ரொம்ப ஸ்லோவாக ரொம்ப எந்த ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டுமே வரமாட்டேங்குது. அதனால் வியூவர்ஸும் இல்லை, சப்ஸ்கிரைபரும் அந்த அளவுக்கு வரல. சரி, என்னவோ அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு காமிக்கலாம், அந்த பேங்கை நான் என்ன பார்சல் வா வாங்கியிருந்தேன்றது உங்களுக்கு காமிக்கலான்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நான் வாங்கியிருக்கேன்னு பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது நேற்றே வந்துருச்சு. இதை நான் பிரிச்சுட்டேன். நான் நேற்றே பேங்கிள் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் ஃப்ளிப்கார்ட்டில். பாருங்களேன், ஒரு டசன் பேங்கிள் இது. இதனோட ரேட் வந்து த்ரீ எயிட்டி ருபி. இது நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. சரி பார்க்கலாம், பண்ணி பார்க்கலாம், ஆர்டர் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு, குவாலிட்டியாக இருக்குது. நான் வந்து இதை பிரிச்சுட்டேன் நேற்று. இது நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நான் அதை பிரித்து பார்க்கும்போது கொஞ்சம் கச கசன்னு ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லாயிருக்கு பாருங்களேன். எல்லா கலரும் இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் ஆர்டர் பண்ணேன். நல்லாயிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் வந்து ஃபேன்சி ஸ்டோரில் ஒரு பேங்கிள் வாங்கியிருந்தேன். இருங்க, அதை காமிக்கிறேன். பாருங்கள், இந்த பேங்கிள் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து இதுவும் ஃப்ளிப்கார்ட்டில் மீஷோலலாம் இருக்குது. ஆனால் வந்து இது நான் அன்றைக்கி கடையில் பார்த்தேன். சரி நல்லா இருந்துச்சேன்னு வாங்கினேன். இந்த விலை தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டுருக்கு இல்லையா, நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் இது வந்து மீஷோலேயும் ஃப்ளிப்கார்ட்லலாம் பார்க்கும்போது டூ எயிட்டி போட்டிருந்தது ஒரு டசனு. கடையில் வாங்கும்போது நம்மளுக்கு ஒன் எயிட்டி வந்துச்சு. சரி, அதனால் நான் ரெண்டு டசன் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இந்த பேங்கிள் ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. இது நிறைய இப்போ ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. அதுலேயே வந்து இந்த ரெயின்போ கலர்ஸ் மாதிரி வந்து இருந்தது. சரி, அது கொஞ்சம் சைஸ் எனக்கு கம்மியாக இருந்ததுனால அது வாங்கலை. இது பாருங்கள், இதுதான் என்னோடய பேங்கிள் இப்போ நான் வாங்கினது. நல்லா இருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த பேங்கிள் வந்து எனக்கு ஒர்த்து தான். த்ரீ எயிட்டிக்கு இத்தனை கலர்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு டசன் நம்ம ஃபிஃப்டி ருப்பின்னு வச்சுக்கிட்டா கூட நம்மளுக்கு நல்லா வர்த்து தான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கடையில் போய் நம்ம இந்த மாதிரி வாங்கினோன்னா எப்படியோ ஒரு ஃபிஃப்டி ருப்பி தான் இருக்கும். ஒரு ஒரு டசன் பேங்கிள் ஃபிஃப்டி ருப்பி இருக்கும். அதுக்கு அது கம்பேர் பண்ணும்போது இது ஓகே. இதுவும் வந்து கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான். ஆனால் இப்போ இது ட்ரெண்டாக இருக்கிறதுனால ரேட் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. ஒரு ஹண்ட்ரடுக்குள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் நான். உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு எனக்கு சொல்லுங்கள். நிறைய கலர்ஸ் இருந்துச்சு இதில். ரேட் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால நான் ரெண்டு கலர் மட்டும் வாங்கிட்டேன் நான். இந்த கலர் ஏற்கனவே எனக்கிட்ட இருக்குது வேறு டிசைனில். எனக்கு என்னமோ இந்த பிங்க்கும் இந்த எல்லோவும் தான் எனக்கு எப்பயுமே பிடிக்கும். என்னோடய ஃபேவரட் கலர்னால் இந்த பிங்க்கும் இந்த எல்லோவும் தான் எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ரெட்டு பிடிக்கும். ஆனால் மெயினாக வந்து இந்த ரெண்டு கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப இஷ்டம் இந்த கலரு. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து இந்த அவங்க எப்படி சொல்கிறது, அந்த அவங்க பேர் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த குருவிக்காரங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அவங்கள அப்படி சொல்கிறது தப்பு, எனக்கு தெரியல எப்படி சொல்கிறதுன்னு, அதனால நான் சொல்கிறேன். அவங்க வந்து அவங்களும் அந்த ஃபேன்சி ஸ்டோருக்கு முன்னாடியே எங்கள் ஊரில் வந்து கடைங்க வச்சுருப்பாங்க. கடைங்கன்னா சும்மா அந்த சைக்கிள்லலாம் மாட்டி வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நான் வாங்கினேன். பாருங்கள், இந்த பஃப் வந்து ஒன்று பத்து ரூபான்னு கொடுத்தாங்க. இந்த ஹேர் பேண்டெல்லாம் வாங்கினேன், அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். ஒன்று வந்து பத்து ரூபான்னு கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கடையிலையும் அவ்வளோதான். கடையில் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஃபேன்சி ஸ்டோர்லலாம் பார்த்தா இந்த மாதிரி குவாலிட்டியெல்லாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, குவாலிட்டியாகவுமே இருக்குது. பாருங்கள், நல்லா டிசைன் இருக்கிறதும் வந்து டென் ருப்பி தான் இது. ஆஹா, இது டென் இல்லை, இது டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன். இது எவ்வளோன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. வாங்கிட்டு வந்து இது ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சரி, இந்த பேங்களோடு இதை உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த இதை எடுத்து நான் இதெல்லாம் இன்னும் யூஸ் பண்ணலை. வாங்கிட்டு வந்து கவரில் போட்டு வச்சது அப்படியே இருக்குது. இந்த பேங்கிள்ஸும் இந்த பேங்கிளும் இந்த பேண்டு ரப்பர் பேண்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தது அப்படியே இருந்துச்சு. சரி, இந்த பேங்கிளோட உங்களுக்கு இதையும் காமிக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ பாருங்கள். இந்த மாதிரி குவாலிட்டியில் வந்து ஒரு அஞ்சு வாங்கியிருக்கேன். அதில் வந்து இந்த டிசைன் வச்சது வந்து ஒரு மூணு வாங்கியிருக்கேன், போதும் அப்படின்னுட்டு. அவங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். அவங்க கூட இப்போ நிறைய நல்லா ரெடியாகி வராங்க, முதல் மாதிரி இல்லை. நல்லா பார்க்குறதுக்கு கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஒருத்தர் வந்து ஒரு ஏழ்மையாக இருக்காங்கன்னா அவங்க அப்படியே இருக்கணும்னு நம்ம நினைக்கக்கூடாது இல்லையா? அவங்களும் வாழ்க்கையில் முன்னேறணும், அவங்க குழந்தைங்களும் நல்ல மாதிரியாக படிக்கணும், நல்ல ஒரு பொசிஷனுக்கு போகணும். அவங்களும் அதெல்லாம் விருப்பப்படுவாங்க இல்லையா? முதல்லன்னா அவங்களுக்கும் நாலேஜ் இல்லை, அதனால தெரியல அவங்களுக்கு. ஆனால் இப்போ வந்து அவங்களும் இப்போ நிறைய தெரிஞ்சுக்கிறாங்க. நிறைய வந்து சமுதாயத்தில் அவங்களுக்கும் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கணும்னு விரும்புகிறாங்க. அதை வந்து கிடைக்கிறது வந்து அவங்க அப்படி வாழணும்னு நினைக்கிறது ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? நம்மளால் முடிஞ்சது, நம்ம அவங்களுக்கு நிறைய கொடுக்கலனாலும் நம்மளால் முடிஞ்சது. அவங்க ஒரு கடை வச்சுருக்காங்களா, அவங்கக்கிட்ட ஒரு பொருள் வாங்கினா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதனால் அவங்கக்கிட்டேயும் நான் இதெல்லாம் வாங்கினேன். இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், ஓகேவா?
இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்லேயும் பார்க்கலாம், மீஷோலேயும் பார்க்கலாம். ரெண்டு இதுலேயுமே இருக்குது. இந்த மாதிரி பேங்கிள்ஸ் நிறைய இருக்குது கலெக்ஷன்னு. வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான் உங்களுக்கு வீடியோ. நாளைக்கு வீடியோவில் சந்திக்கலாமா? ஓகேவா? Okay friends, bye.